பஞ்சு மாதிரி வாயில் பட்டதுமே அப்படி கரைஞ்சி போகிற மாதிரி சூப்பரான கேக்கை வீட்டிலே செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் மட்டும் போதும். ஓவன் வேண்டாம், பட்டர் வேண்டாம், மைதா மாவு வேண்டாம், முட்டை வேண்டாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கேக் பண்ணுறதுக்காக மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நூறு கிராம் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துக்கலாம். நைஸ் ரவையாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய ரவை இருந்துச்சுன்னா அதை வந்து ஃபஸ்ட்டே மிக்சியில் போட்டு குறை குறைப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு வந்து எந்த கப்பால் நம்ம வந்து ரவையை அளந்து எடுத்தோமோ அதே கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த பொருள்களை அளக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துருக்கேன். அதே கப்பை பயன்படுத்தி முக்கால் கப் அளவுக்கு வந்து சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு வந்து திக்கான பால் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம திக்கான பாலை காய்ச்சி ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கப்பு அளவுக்கு வந்து பால், முக்கால் கப் அளவுக்கு வந்து நல்லா திக்கான தயிர் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை கப்பு அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இருந்தால் இருக்கட்டும், ஏலக்காயாக இருந்துச்சுன்னா இந்த இடத்துல மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா திக்காக நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும், திரி திரியாக இருக்கக்கூடாது. பாருங்கள், நம்ம ரவை சேர்த்துருக்கதே தெரியலை. இது போல் நம்ம வந்து கரெக்டான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை வந்து பத்து நிமிஷத்துக்கு மட்டும் ரெஸ்ட் விட்டுருங்க. ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த ரவை வந்து நல்லா ஊறி இருக்குது பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது, கரெக்டான ஒரு பதத்தில் இருக்குது. ஸ்பூனில் எடுத்து ஊற்றும் போது இந்த மாதிரி இருக்கணும். ஏலக்காய் தூள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் இல்லாதவங்க ஏலக்காய் தூள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. பேக்கிங் பவுட்ரு உங்ககிட்ட இல்லைன்னா ஆப்பச்சோடா, இட்லிக்கெல்லாம் போடுவோம் இல்லையா ஆப்பச்சோடா மாவு, அது வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே சைடு நல்லா கலந்துருங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. நம்ம வந்து கேக் எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லா இடமும் ப்ரஷ் பண்ணி விட்டுட்டு பட்டர் பேப்பர் வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து ப்ரஷ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெயை வச்சு நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச மாவை அதில் ஊற்றிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் வச்சு நல்லா லெவல் பண்ணி விட்டுருங்க.
ஸ்பூனை
அவ்வளோதான், நமக்கு வந்து கேக்கு மிக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. குக்கரை வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா சூடு பண்ணிடுங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்டு இல்லைன்னா மூடி போட்டு வச்சுருங்க.
குக்கருக்குள்ளே
அதுக்கப்புறம் மிக்ஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மூடியை போட்டு கண்ணாடி மூடி வச்சுருங்க. அதில் வந்து லைட்டாக ஒரு ஹோல் தெரியுதுல்ல, அதை வந்து பேப்பர் வச்சு அடைச்சிட்டு இதை வந்து வேக வைக்கலாம். நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. ஃபஸ்ட்டு பத்து நிமிஷத்துக்கு நம்ம எதுக்கு ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம்னாக்கா இதில் வந்து நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிஸ்தா எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, இல்லைன்னா வேர்க்கடலை, இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து கலந்துட்டோம்னா மாவில் வந்து கலந்துரும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து கலந்துங்கன்னா அந்த மாவு பாருங்கள் நல்லா மேலே உப்பி வந்திருக்கு. அதுக்கு மேலே நம்ம வந்து சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா நல்லா ஜம்முன்னு சூப்பரான கேக்குங்க. நம்ம வந்து முட்டை பயன்படுத்தலை, ஓவன் பயன்படுத்தலை, வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். ரவை, தயிர், எண்ணெய் இது மட்டுமே போதும். சூப்பரான கேக் வந்து ரெடி ஆயிரும். நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்துட்டேன். எடுத்து மேலே வந்து இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு எடுத்து பாருங்கள். கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கலை. கரெக்டான ஒரு பதம், கரெக்டான ஒரு கலர். அங்கங்கே அப்படியே பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். சூப்பரான ரவை கேக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வந்து ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப ரொம்ப திருப்தியாகவும் ஜாலியாகவும் சாப்பிடுவாங்க. இந்த கேக்கை வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அருமையான கேக்குங்க. நீங்களும் வீட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே ரொம்ப எளிமையான மெத்தடில் சூப்பராக செஞ்சு அசத்துங்க. Thank you.